அனைவருக்கும் வணக்கம். இது ஐக்கிய நாடு சபை மனித உரிமை கூட்டத்தொடர். இன்று புதன்கிழமை. இங்கே பார்த்தமாக இருந்தால் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் சண்டை. இதில் வந்து இந்த படம் வச்சு கொண்டு நிற்கிறாங்க யாருன்னு நீங்கள் பார்த்தீங்களே என்றால் முழுக்க முழுக்க இஸ்ரேல் சார்ந்த ஆக்கள்லாம் பாலஸ்தீனத்துக்கு எதிராக தங்களோட மக்களை இவ்வளவு கொல்லப்பட்டனம் என்று சொல்லி, அதாவது பாலஸ்தீன போராளிகள் அவை வந்து தீவிரவாதிகள் என்று நாங்கள் போராளிகள் என்றோம், அப்போ அவையால் கொல்லப்பட்டது என்று சொல்லி இதில் நூற்றுக்கணக்கான கொல்லப்பட்ட மக்கள் இந்த இங்கே வைக்கப்பட்டிருக்குது. அப்போ இதில் இருக்க விஷயம் என்ன, இந்த இஸ்ரேல் நாடு வந்து எந்த ஒரு வல்லரசு நாடு. இன்றைக்கு ஐரோப்பா நாடுகள் உட்பட பெரும்பாலும் நாடுகள் வந்து இந்த இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவாக தான் இருக்குது, பாலஸ்தீனத்துக்கு குறைவாக தான் இருக்குது இருந்தும், ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் இங்கே என்று சொன்னால், தங்களுக்கு நடந்த இந்த படுகொலைகளை வந்து ஜெனிவாட்டை வந்து படமாக வச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் அங்கால ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்த படத்தை நாங்கள் அங்கே வச்சு கொண்டிருக்கிறோம். இங்கால இவர்கள் வந்து பாலஸ்தீன தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டன்னு சொல்லி இங்கே வச்சு கொண்டிருக்கிறோம். நூற்றுக்கணக்காக இந்த ஜெனிவால வச்சு கொண்டிருக்கணும். அதான் அந்த சில என்னோட சில கேள்விகள் கேட்கிற நீங்கள் இப்படி தொடர்ந்து தொடர்ந்து இந்த 12 வருஷமாக போறா காஜா, நீ என்னத்தை கண்டாயண்டு ஜெனிவால போய் நீ என்னத்தை கண்டாயன்ற கேள்வியை வந்து என்னட்ட பல பேரும் கேட்கிற நீங்கள். நான் சொல்கிறேன், இன்றைக்கு ஒரு வல்லரசாக இருந்து கொண்டு இந்த வல்லரசு இஸ்ரேல் வந்து வல்லரசு, அப்போ அந்த இஸ்ரேல் நாட்டுக்காரரே வந்து பாலஸ்தீனம் செய்தது படுகொலை என்று சொல்லி இங்கே நிற்கணும்னா ஏதோ ஒரு தங்களுக்குரிய ஒரு நீதி எட்டும் என்ற அடிப்படையில் அவை நிற்கிறேன். நானும் அதே அடிப்படையில் வச்சுதான் இந்த 12 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக நானும் இந்த ஜெனிவா திடலில் என்னால் முடிஞ்ச அளவு நான் நிற்கிறேன். இதுதான் உண்மை. ஏனென்றால் நீதி என்பது வந்து நாங்கள் போராடினா மட்டும்தான் கிடைக்கும். இல்லாட்டி இஸ்ரேலை பொறுத்தளவில் இஸ்ரேல் நாடு வந்து இவ்வளவு ஒரு வல்லரசு நாடு. அப்போ அவனுக்கு வந்து இங்கே வந்து அந்த நாட்டுக்காரன் வந்து இங்கே நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் இருக்கிறதால அன்றைக்கு நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டென்ட் எல்லாம் அடிச்சு தான் நிற்கணும் இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட ஆட்கள். ஒட்டு மொத்தமாக இந்த படங்கள் இங்கே விதைக்கப்பட்டிருக்குது. நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள இராணுவத்தின் படமும் இருக்கு போல இருக்குது. இங்கே பார்த்தீங்களாக இருந்தால் அதே டைம் இருக்கு போல இருக்குது. அதான் நீதி என்பது வந்து ஐக்கிய நாடு சபை மனித உரிமை சபையிட்ட வந்து எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்குது. அந்த உரிமையைத்தான் அவையும் கேட்கிறோம், நாங்களும் கேட்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கால நாங்கள் வச்சு கொண்டு நிற்கிறோம். அதாவது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இனப்படுகொலை நிழற்பட ஆதாரங்கள் இங்கே நாங்கள் வச்சு கொண்டு நிற்கிறோம். அங்கால இஸ்ரேல்காரன் பாலஸ்தீனக்காரன் தீவிரவாதிகள் கொண்டுட்டு. இதுதான் உலகம்.